கடகராசிக்கான ஜனவரி மந்த் ராசி பலன்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனி நடக்கிறதுனால் கடகராசிக்காரர்கள் தங்களுடைய ஹெல்த்தை பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதனாலே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. மூணாம் இடத்தில் கேது இருக்கிறார். உங்கள் முயற்சியில் தடை ஏற்படும். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் தாய்க்கு உடல்நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலை பார்த்து கொள்ளுங்கள். அஞ்சாவது செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நிறைய கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்கள் வேலையில் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், மேலே அதிகாரியின் தொல்லைகள் அதிகமாக இருக்கும், மேலதிகாரி கடுபிடி அதிகமாக இருக்கும். எட்டாம் இருக்கிற சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறது. உங்கள் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கினால் நீங்கள் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறாக பேசிவிட்டு தேவையில்லாத பிரச்சனையில் இழுத்து கொண்டு விட்டுவிடும். ஆஃபீஸில் யாரிடம் பேசும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் பேச்சே உங்களை வம்பில் இழுத்து விட்டு கொண்டு விட்டுவிடும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் தந்தைக்கு உடல்நலத்தில் பிரச்சனைகள் வரும், ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படும்.
உங்கள் தந்தைக்கு கண்டம் இருக்கிறது. ஏன்னா எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். இந்த சனி ராகு நட்சத்திரத்தில் வேறு இருக்கிறார். அந்த ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. தந்தை உடல்நிலையை பாதிக்கும். தந்தை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தையை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார். குரு உங்கள் தனசாந்தை பார்ப்பதால் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தாய் மூலம் வருமானம் வந்து கொண்டிருக்கும். குரு சூரியன் பார்க்கலாம். உங்கள் வேலையில் ஒரு உயர்வு இருக்கும், ப்ரொமோஷனும் இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த அஷ்டம சனியில் எதிலும் எச்சரிக்கையாக இருப்பதே நல்லது. குரு உங்களுக்கு நல்ல நன்றாக இருக்கிறார். உங்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.